கன்னிராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 14, 2025. உத்திரம் உதவிகள் கிடைக்கும். இன்று உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பலர் ஆதரவு அளிக்கும் ஒரு நல்ல நாள். எதிர்பாராத இடங்களில் இருந்து உதவிகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பல காரியங்களில் முன்னேற்றம் காணலாம். வேலை செய்யும் இடத்தில் மேல் அதிகாரிகள் உங்கள் பணி திறமையை பாராட்டுவர். புதிய பொறுப்புகள் வரும். அதை நீங்கள் சிறப்பாக நிறைவேற்றுவீர்கள். சக ஊழியர்கள் உங்கள் ஆலோசனையை மதிப்பார்கள். வேலைக்கு செல்லும் போது சற்றே முன்பே கிளம்புவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் சில முக்கியமான மாற்றங்களை செய்ய நேரம் கிடைக்கும். வாடிக்கையாளர்களிடம் நம்பிக்கை ஏற்படும். முதலீடுகளுக்கு இது நல்ல காலம் ஆகஸ்ட் இருக்கும். உங்கள் பழைய கடன்களை தீர்க்க வழி காணலாம். குடும்பம். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் தேவைகளை புரிந்து கொள்வார்கள். உறவினர்களிடம் இருந்த ஆதரவை பெறலாம். உறவுகளில் முன்னேற்றமான மாற்றங்கள் ஏற்படும். வீட்டு உறுப்பினர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். உடல் நலம். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதிகமான வேலைப்பளு இருப்பதால் சிறிய உடல் சோர்வு இருக்கலாம். ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை பின்பற்ற வேண்டும். போதிய உறக்கம் கிடைக்கும். பரிகாரம்: துர்க்கை அம்மனை வழிபடவும். கோயிலில் விளக்கேற்றுவது நன்மை தரும். அஸ்தம் மேன்மை உண்டாகும். இன்று அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் முயற்சிகள் பலன் தரும். முக்கியமான முடிவுகளை எடுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். வேலைப்பளு இருந்தாலும் உங்கள் முயற்சி வெற்றி தரும். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை புரிந்து கொள்வார்கள். தொழிலில் வளர்ச்சி அதிகரிக்கும். சக ஊழியர்களுடன் நல்ல ஒத்துழைப்பை பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத வளர்ச்சி ஏற்படும். புதிய முதலீடுகளுக்கு நல்ல காலமாக இருக்கும். உங்கள் பழைய வாடிக்கையாளர்கள் திரும்பி வருவார்கள். முந்தைய தவறுகளை திருத்தி மீண்டும் முன்னேற்ற பாதையில் செல்லலாம். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உறவினர்கள் உங்கள் ஆதரவை நாடுவார்கள். உங்கள் ஆலோசனைகள் குடும்பத்திற்கு நல்லது ஏற்படுத்தும். வீட்டில் சில முக்கியமான மாற்றங்கள் ஏற்படலாம். உடல் நலம். உடல்நிலை சீராக இருக்கும். மன அழுத்தம் குறையும். வழக்கமான உடற்பயிற்சி செய்வது நல்லது. உணவு முறையில் கட்டுப்பாடு அவசியம். பரிகாரம்: விநாயகர் வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். தயவு செய்து வறியவர்களுக்கு உணவு வழங்கவும். சித்திரை ஒத்துழைப்புகள் மேம்படும். இன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உங்கள் முயற்சிகளில் நிறைவு காணலாம். முக்கியமான விஷயங்களில் உங்கள் திறமையை நிரூபிக்க வாய்ப்பு வரும். வேலை செய்யும் இடத்தில் எல்லோரும் ஒத்துழைப்பார்கள். உங்கள் திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் வளர்ச்சி பெறும். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி காணலாம். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். புதிய முதலீடுகளை மேற்கொள்ளலாம். உங்களது வியாபாரம் விரிவடையும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களின் ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் ஆலோசனைகள் அனைவருக்கும் பயனாக இருக்கும். வீட்டில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பரிகாரம்: அன்னதானம் செய்வது நல்ல பலன் தரும். சிவன் கோயிலில் வழிபாடு செய்யவும்.